rcb அணியில் இருந்து விலக்கப்படும் முக்கியமான ஒரு கிரிக்கெட் வீரர். ipl 2025 mega ஏலத்திற்கு முன்னதாக ரூபாய் 14.25 கோடிக்கு விலை வாங்கிய அதிரடி வீரரை rcb அணி கழட்டிவிட பிளான் செய்வதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. நாட்டின் மிகப்பெரிய கிரிக்கெட் திருவிழாவான ipl 2025 திருவிழாவிற்கு முன்னதாக மெகா ஏலம் விரைவில் நடைபெற உள்ளது. ஏலத்தை முன்னிட்டு 10 அணிகளின் உரிமையாளர்களுக்கும் தங்கள் அணியில் மிகப்பெரிய மாற்றங்களை மேற்கொள்ள ஆர்வமாகவும் உள்ளனர். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் ஐபிஎல் கோப்பையை வெல்வதை இலக்காக கொண்டு அணியில் என்னென்ன மாற்றங்களை செய்வார்கள் என்பது குறித்த ஆர்வம் கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. அந்த வகையில் rcb அணி ரூபாய் 14.25 கோடிக்கு ஏலம் எடுத்த வீரர் ஒருவரை விடுவிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனந்த் பஜார் பத்ரிகாவின் அறிக்கையின்படி 2024ஆம் ஆண்டு மெகா ஏலத்திற்கு முன்னதாக ஆர்சிபியால் வெளியிடப்படும் மிகப்பெரிய வீரர் கிளென் MAXVELL. ஏனெனில் அவர் ஆல்ரவுண்டர்களாக will Jacks மற்றும் கேமரூன் கிரீன் ஆகியோரை தங்கள் அணியில் தக்க வைத்துக் கொள்ள உள்ளனர். மேலும் MAXVELL ipl 2021 ஏலத்தில் ரூபாய் 14.25 கோடிக்கு மெகா தொகைக்கு வாங்கப்பட்டார். மேலும் ipl 2022 mega ஏலத்திற்கு முன்பு அவர் உரிமைக்காக 2021 சீசனில் 513 ரன்கள் எடுத்த பிறகு உரிமையாளரால் தக்க வைக்கப்பட்டார். 2024ஆம் ஆண்டில் ஆர்சிபிக்காக MAXVELL ஒரு பயங்கரமான சீசனை கொண்டிருந்தார். அங்கு அவர் 10 போட்டிகளில் 52 ரன்கள் மட்டுமே எடுத்தார். இந்த நிலையில்தான் ipl 2025 ஏலத்திற்கு முன்னதாக 2022ஆம் ஆண்டில் virat kohli கேப்டன் பதவியை விட்டு விலகியதிலிருந்து டூப்ளெசிஸ் அணியின் கேப்டனாக இருந்தார். அவர் சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்று விரைவில் 40 வயதை எட்டுகிறார். எனவே புதிய கேப்டனின் கீழ் அடுத்த சீசனை அந்த அணி எதிர்கொள்ள உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் கடந்த ஐபிஎல் தொடரில் லக்னோ அணிக்கு கேப்டனாக விளையாடிய KL ராகுலுக்கும் அந்த அணியின் உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்காவுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்திற்கு பின்னர் அவர் அந்த அணியில் மகிழ்ச்சியாக இல்லை என்று கூறப்படுகிறது. இதனால் KL ராகுல் அடுத்த சீசனில் தனது முந்தைய அணியான ஆர்சிபிக்கு திரும்பலாம் என்று அவரே கேப்டனாக நியமிக்கப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.